ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதினாறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அனைவரது உள்ளமெனும் படத்தில் முதலில் அவ்யக்த சந்திப்பின் நினைவுகள் நிறைந்துள்ளது. அவரது வாயிலும் உள்ளத்திலும் என்னுடைய பாபா, இனிமையான பாபா, அன்பான பாபா. ஓம் சாந்தி. இன்றைய தினம் பிரம்ம பாபாவின் நினைவு அதிகமாக வருது. இதே நாளில்தான் அவ்யக்த ரூபத்தில் பாப்தாதாவின் சந்திப்பு சூட்சும வதனத்தில் பாகம் நடந்தது. மேலும் அனைவரது முகத்திலும் பாப்தாதாவினுடைய குணம் தெளிவாக வெளிப்பட்டுச்சு. அனைவரது வாயிலிருந்தும் ஒரே ஒரு வார்த்தையே வெளிவந்துச்சு, நமது பாபா, நமது பாபாவுடன் சந்திக்கிறோம். அதே நாளில்தான் அனைத்து குழந்தைகளாகிய நீங்கள் அவ்யக்த ரூபத்தில் சந்தித்தீங்க. எப்படி இப்பொழுது அனைவரும் பாபாவை சந்திச்சிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி அதுவே முதல் நாள் அவ்யக்த ரூபத்தில் பாபா குழந்தைகளை சந்திச்சாங்க. அனைவரது மனதிலும் அந்த நாள் அவ்யக்த சந்திப்பு, அவ்யக்த ரூபத்தில் சந்திப்பும் நிகழ்ந்தது. அவ்யக்த ரூபத்தில் பாபாவினுடைய கண்களில் அவ்யக்த சந்திப்பின் முதல் தினம் அனைவரது உள்ளத்திலும் அவ்யக்த சந்திப்பின் இந்த காட்சியை பார்த்தாங்க. மேலும் அனைவரும் அவ்யக்த சந்திப்பின் அந்த நாளை கொண்டாடினாங்க. ஒவ்வொரு நாளினுடைய லீலையும் தனித்தனியானது. ஆக இந்த அவ்யக்த தினம் உள்ளத்துக்கு மிகவும் அன்பாக இருந்துச்சு. வியக்த உலகத்தில் இருந்தும் அவ்யக்த சந்திப்பு, அவ்யக்த நாள், அவ்யக்த காட்சி நாலாபுறமும் அனைவரது கண்களிலும் தென்பட்டுச்சு. அப்படிப்பட்ட அவ்யக்த சந்திப்பின் சபையில் அவ்யக்த ரூபத்தில் பாபா மற்றும் குழந்தைகளினுடைய சந்திப்பு நாள் கொண்டாடப்பட்டு கொண்டிருந்தது. அனைவரது வாயிலிருந்தும் பாபா, ஓ பாபா, இனிமையான பாபா, சாக்காரத்தில் அதாவது பௌதிக நிலையில கூட அவ்யக்த ரூபத்தை பார்த்தாங்க. மேலும் இந்த அவ்யக்த தினம் அதே சிநேகத்தில் அதே ரூபத்தில் கொண்டாடிட்டு இருந்தாங்க. அனைவரது உள்ளத்திலும் இந்த அவ்யக்த சந்திப்பு, சாக்கார ரூபத்திலான சந்திப்பு, இந்த இனிமையான சந்திப்பு உள்ளத்தை மிகவும் கவர்ந்துகிட்டு இருந்தது. யாரெல்லாம் சாக்காரத்தில் சந்திச்சாங்களோ அவங்களுக்கு தற்பொழுது அதே சந்திப்பு, அவ்யக்த சந்திப்பு அற்புதமான இனிமையான அனுபவத்தை நினைவிட்டு கொண்டிருந்தது. என்னுடைய பாபா இனிமையான பாபா, நினைவு இருக்குது இல்லையா? இந்த சந்திப்பு யாரெல்லாம் இருந்தீங்க அந்த முதல் நாளில்? எவ்வளோ பெரிய சபையில் யார் வந்திருந்தீங்க சந்திப்பதற்காக? கை உயர்த்துங்க பாருங்க. அந்த சந்திப்பின் நாளானது பரந்த மனதோடு கொண்டாடினீங்க.
ஆக கொண்டாடி கொண்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் அனைவரும் பார்த்திருந்தீங்க. அப்பொழுதுதான் பாப்தாதா சாக்கார நிலையில சந்திச்சிட்டு இருந்தாங்க. உடனேயே அவ்யக்த பிரம்மாவினுடைய ரூபத்திலும் சந்திச்சாங்க. அனைவரும் அந்த நாளை நினைவு செஞ்சிட்டு இருந்தாங்க. அது அவ்யக்த பாப்தாதாவின் முதல் நாளாக இருந்தது. அனைவரது கண்களிலும் சந்திப்பினுடைய முதல் தினத்தை கொண்டாடிட்டு இருந்தாங்க. எப்படி இன்று அவ்யக்த சந்திப்பை கொண்டாடிட்டு இருக்கிறாங்களோ அப்படி அவ்யக்த நாளை கொண்டாடிட்டு இருந்தீங்க. ஒவ்வொருடைய மனதிலும் அவ்யக்த சந்திப்பின் குஷியை கொண்டாடிட்டு இருந்தீங்க. அனைவரது உள்ளம் அப்படிங்கிற படத்துல தானாகவே அந்த நாள் வந்துச்சு. குழந்தைகளை பாபா மற்றும் பாபாவை குழந்தைகள் எந்த ரூபத்துல சந்திச்சிருப்பாங்க, அந்த நாளின் நினைவு வந்துட்டு இருந்தது. எதிரில் குழந்தைகள் அமர்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க அந்த நாளை நினைவு செஞ்சிட்டு இருந்தாங்க. அதாவது பாபா மற்றும் குழந்தைகளுடைய தெளிவான சந்திப்பு நினைவில் இருக்கும். எப்படி வதனத்துல இந்த முதல் நாள் சந்திப்பு நிகழ்ந்தது அப்படின்னு, அந்த சந்திப்பு சற்று நேரம் தான் நிகழ்ந்தது. உடனே அனைவரது முகமும் அந்த மாதிரி இருந்தது. எப்படி அப்படின்னா, இந்த நாள் நமக்கு நிரந்தரமாக நினைவூட்டக்கூடியதாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் வகையில் இருந்தது. ஆக அனைவரும் இந்த நாளை சந்திப்பினுடைய கொண்டாட்டமாக கொண்டாடினார். அனைவரது உள்ளத்திலும் என்னுடைய பாபா, என்னுடைய பாபா, என்னுடைய பாபா என்பதோடு கண்களும் பிரகாசித்து கொண்டிருக்கு. இங்க அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இரண்டு கண்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு பாவம் அவர்களால் பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் பாபாவும் குழந்தைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. மேலும் குழந்தைகளும் பாபாவை பார்த்துட்டு இருந்தாங்க. இருவரது வாயிலிருந்தும் மேரா பாபா, மேரா பாபா, மேரா பாபாங்கிற அந்த வார்த்தை வெளிப்பட்டு கொண்டிருந்தது. நீங்கள் நினைச்சு பாருங்க, அந்த சமயத்தின் சந்திப்புல என்ன இருக்காது? அந்த நாளை மறப்பது கூட கஷ்டமே. அந்த நாளை நினைவு செய்கிறாங்க அப்படின்னா நினைவு வருது, அந்த நாள் நினைவில் இருக்குது. முக்கியமாக ஏன்னா முதல் நாளாக இருந்தது. நிராகாரத்திலிருந்து சாக்காரத்தில் இருந்து சாக்காரத்தில் இருந்து சூட்சம பிரம்ம பாபாவின் ரூபத்தில் பாபா அனைத்து குழந்தைகளையும் சந்திச்சிட்டு இருந்தாங்க. அந்த காட்சியானது அனைவருக்கும் நினைவில் இருக்குது இல்லையா? கண்களில் நீர், கண்களில் அந்த நாளை நினைவூட்டுது. அனைவரது உள்ளமும் சொல்லுது, இந்த நாள் நினைவு செய்வதற்கான மிக முக்கியமான நாள். மேலும் எந்த சமயம் அந்த அவ்யக்த சந்திப்பு குழந்தைகள் பாபாவை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நினைச்சு பாருங்க, முழு சபையின் நிலை எப்படி இருக்கும்? அனைவரும் அந்த நாளினுடைய நினைவில் சென்றுட்டாங்க. அப்படி அனைவரும் நினைவில் மூழ்கி இருந்தாங்க. அந்த நாளும் அனைவருக்கும் நினைவிருக்கும். யார் வந்திருந்தாங்களோ அவங்களுக்கு மிகவும் நினைவிருக்கும். அந்த நினைவானது மிகவும் ஆழமானது. அனைவரது கண்களும் கங்கை யமுனை நதிகள் போன்றாயிற்று. ஆக இந்த தினம் விசேஷ தினமாகும். அந்த சமயத்தில் எப்படி நாம் இருக்க போகிறோம் அப்படின்னு அனைவரும் நினைச்சாங்க. ஆனால் பாபா அறிவாங்க. பாபா சொன்னாங்க, இந்த அன்பான தினம் அழுவதற்கான தினம் கிடையாது. அன்பான சொரூபம் எப்படி இருக்கும் அதனை உணர வைப்பதற்கான காட்சியை காண்பித்து கொண்டிருந்தார். ஆக அனைவரும் தங்களது உள்ளத்தினுடைய அன்பை வெளிப்படுத்தினாங்க.
நல்லது. சேவையினுடைய முறை டில்லி ஆக்ரா மண்டலம் பதினைந்து ஆயிரம் பேர் வந்திருந்தாங்க. மொத்தம் இருபத்தி இரண்டு ஆயிரம் குழுமி இருந்தாங்க. நல்லது. யாரெல்லாம் தற்போது சந்திப்பதற்காக வந்திருக்கிறாங்களோ அவங்க அனைவரும் எழுந்து நிற்கிறாங்க, மற்றவர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. நல்லது. பாப்தாதா முக்கியமாக கையை உயர்த்த செய்தது எதற்கு அப்படின்னா, எவ்வளோ பேர் வந்திருந்தாலும் அனைவருமே சந்திப்பை கொண்டாடி அனைவரும் கொண்டாடினீங்க இல்லையா? இந்த சந்திப்பு உங்களுக்கு ஒரு வீட்டு பாடம் தந்திருக்குது. மேற்கொண்டு நாம் என்ன செய்யணும் அதையும் சொன்னோம். ஆக பார்த்தீங்களா, எந்த நாள் குழந்தையினுடைய சுபமான நாள் பாபாவுக்கு நினைவு இருக்குது. எவரையுமே மறப்பது கிடையாது. விதவிதமான ரூபங்களை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாமும் பாபாவும் ஒவ்வொரு நாளினுடைய விசேஷத்தையும் மறக்க முடியாது. ஒவ்வொரு நாளினுடைய விசேஷம் நமக்கு நினைவிட்டு இருக்குது. மேலும் விதவிதமான என்னென்ன லீலைகள் நடந்தனவோ அந்த தெய்வீகமான லீலைகளை அவ்வப்பொழுது அனைவரும் பார்த்திருப்பீங்க. இரட்டை வெளிநாட்டினர் முப்பது நாடுகள்ல இருந்து முந்நூறு சகோதர சகோதரிகள் வந்திருக்கிறாங்க. அனைவருமே மிக அருகில் வந்துட்டாங்க. பாபாவினுடைய நினைவில் எவ்வளோ குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் அவ்வப்பொழுது வராங்க. நினைவு செய்தவுடன் இங்கே வந்துடுறாங்க. அவர்களுடைய விளையாட்டம் அற்புதமானது. வராங்க, பாபாவை சந்திச்சு தங்களது உள்ளத்தின் விஷயங்களை திலாராம் பாபாவுக்கு முன்னர் வைக்கிறாங்க. பிறகு சென்றுடுறாங்க. ஆனால் அந்த விஷயம் மிகவும் மனப்பூர்வமானது இல்லையா? ஆக முழு சபையினுடைய வாயுமண்டலம் இந்த ஹாலினுடைய சூழ்நிலை நினைவு என்னும் சுவர்களினால் அலங்கரிக்கப்பட்ட காட்சியாக இருந்தது. அனைத்து சுவர்களிலும் என்னுடைய பாபா, என்னுடைய பாபா, அன்பான பாபா இதுவே எழுதியிருந்தது. மிகவும் அழகான டிசைன்களில் எழுதியிருந்தது. உங்கள் பார்வைக்கு தெரியுதா? பார்வையில் வந்துச்சு இல்லையா? யாருக்கு அந்த காட்சி தென்படுதோ அவங்க கை உயர்த்துங்க. ஆக நீங்களும் உங்களது அன்பின் அடையாளங்களாக என்ன பார்த்தீங்களோ அதுவே நினைவு சின்னமாக ஆயிடுச்சு. நினைவார்த்த அந்த நாளை எப்பொழுதுமே நினைவு செய்ய வேண்டியது கிடையாது. ஆனால் அந்த நாள் நினைவு சின்னமாகவே ஆயிடுச்சு. தாதிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. சபையை பார்த்தீங்களா? ஜானகி தாதி சொல்கிறாங்க, பாபாவை பார்த்தேன் அப்படின்னு. பாபாவை பார்த்தீங்க அப்படின்னா அனைத்தையும் பார்த்தீங்க. அனைவனுடைய உள்ளத்திலும் அன்புங்கிற ஊஞ்சல்ல ஆடிட்டு இருந்தாங்க. அனைவரது முகத்தையும் பாருங்க, இப்பொழுதே ஊஞ்சல்ல ஆடிட்டு இருக்கிறாங்க. அனைவரும் எங்கே அமர்ந்திருக்கிறாங்க? அனைவரும் ஊஞ்சல்ல அமர்ந்திருக்கிறாங்க. அனைவரும் பாபா பாபா அப்படிங்கிற அந்த உள்ளத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லை அப்படின்னா மிகுந்த குழப்பமாக ஆயிடும். தற்பொழுது அனைவரது உள்ளத்திலும் என்ன ஓடிட்டு இருக்குது? பாபா பாபா பாபா. நல்லது இல்லையா? பாபாவும் குழந்தைகளுடைய அன்பை பார்த்து குஷி அடைகிறாங்க. எவ்வளவு அன்பு இவர்களது உள்ளத்தில் நிறைஞ்சிருக்கு. மேலும் எவ்வளவு மனப்பூர்வமாக வர்ணனை செஞ்சிட்ருக்கிறாங்க பாருங்க. பாப்தாதாவினுடைய உள்ளம் என்ன சொல்லிட்டு இருந்தது சொல்லட்டுமா?
நீங்கள் சொல்லலை அப்படின்னா பாபா சொல்கிறாங்க. ஒவ்வொருவருடைய முகமும் பேசுது. மிகவும் தூரம் தூரமாக இருக்கிறாங்க. புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அனைவரும் உள்ளத்தால் பேசுகிறாங்க. உள்ளத்தினுடைய விஷயங்கள் முதல்ல பாப்தாதாவிடம் வந்தடையுது. அனைவரது முகங்கள் இருக்குது. அவைகளை ஃபோட்டோ எடுக்கிறவங்க தன்னுடைய சிறு கேமராவில் அடைச்சிக்கிறாங்க. மேலும் பாருங்கள், சிலரது முகங்கள் சோர்வாக இருக்குது. என்னென்ன எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ தெரியலை. ஆனால் பாபாவுக்கு அந்த குழந்தைகளை பார்க்கும்போது எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பது போல தெரியுது. உள்ளத்தில் எப்பொழுதும் ஏதேனும் படம் சந்திப்பை பற்றியதாக இருக்குது, படமாக இருக்குது, பாபாவை சந்திக்கும் படமாக இருக்குது. நீங்கள் இருக்கீங்க இல்லையா? இப்பொழுது முக்கியமாக சந்திப்பின் தினத்தன்று, அதாவது ரத்தன் மோகினி தாதியுடன் உங்களது உடல் ஆரோக்கியம் சீராகி கொண்டிருக்குது இல்லையா? பாபா நம்மை சந்திச்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க அப்படின்னா பாபா நம்மை சந்திச்சிட்ருக்கிறாங்கங்கிற அந்த உணர்வு, அதாவது அனுபவம் ஏற்படும். பாபா சூட்சமமாக தூரத்தில் இருக்காங்க. ஆனால் சூட்சமத்தில் பாப்தாதாவினுடைய முகம் உள்ளத்தில் நிறைஞ்சிருக்குது. உள்ளத்தில் ஒவ்வொருவரும் நிறைஞ்சிருக்க முடியும் இல்லையா? என்ன ஆனாலும் சரி, புயல் சூறாவளி வந்தாலும் சரி, ஆனால் உள்ளத்தினுடைய சந்திப்பு, உள்ளத்தினுடைய நிலை, உள்ளத்திற்கான உணவு அனைத்தும் மிகவும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளப்படுது. அனைவரும் குஷி அடைகிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.